ஜனவரி இருபத்தி ஏழு திங்கட்கிழமை. அன்பிலே நிலைத்திருங்கள். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். ஒன்று யோவான் நான்கு பதினாறு. கர்த்தரையும் நம்மையும் இணைக்கும் ஒரு பாலமாக உள்ள கயிறுதான் அன்பு. தேவன் அளவற்ற அன்பினால் நம்மில் அன்பு கூர்ந்து நம்மை தேடி வந்தார். ஒவ்வொரு நாளும் அவர் தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். நாமும் அவர் அன்பு கூற வேண்டும், அவருடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். தேவன் அன்பாயிருக்கிறார் என்பதை அனைவரும் அறிந்திருக்கிறோம். தேவனுடைய அன்பை குறித்து பல பிரசங்கங்களை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் அநேகம் பேருக்கு தெரியாத ஒன்று, அவர் நமது அன்புக்காக ஏங்குகிறார் என்பதுதான். நாம் அவருடைய அன்புக்காக ஏங்குவது போல கர்த்தரும் கூட நம்முடைய அன்புக்காக ஏங்குகிறார். ஆகவேதான் பத்து கட்டளைகளை கொடுக்கும் போது பிரதானமான கட்டளையாக, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று சொன்னார். உபாகமம் ஆறு ஐந்து. எபேசு சபையானது தேவன் பேரில் வைத்த அன்பை விட்டு சற்று குறைந்த போது அதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று துக்கத்தோடு சொன்னார். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டு நான்கு. ஒரு சாதாரணமான மனுஷனாகிய பேதுருவிடம் வந்து, பேதுருவே, நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்று திரும்ப திரும்ப கேட்டார். அந்த கேள்வி பேதுருவுடைய உள்ளத்தை உடைத்தது. நான் உம்மிடத்தில் அன்பாயிருக்கிறேன் என்பதை தேவரீர் அறிவீர் என்று பேதுரு பதிலளித்தார். சிலர் ரட்சிக்கப்பட்ட புதிதிலே கர்த்தரில் அதிகமாய் அன்பு கூர்ந்து ஜெபிப்பார்கள். கர்த்தருடைய பாதத்துக்கு ஓடுவது அப்பொழுது அவர்களுக்கு மனமகிழ்ச்சியாயிருக்கும். ஆலய ஆராதனைகளில் உற்சாகமாய் கலந்து கொண்டு சாட்சி கொடுப்பார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த அன்பிலே நிலைத்திராமல் பின்வாங்கி போய்விடுவார்கள். கர்த்தரோ ஒரு நாளும் நம்மேல் வைத்த அன்பிலே பின்வாங்குவதில்லை. அவர் தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அன்பு வைத்தார். அப்படியே நாமும் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தருடைய அன்பின் ஆழங்களை தியானித்து பார்த்தார். சிருஷ்டிப்பிலே ஒரு தகப்பனாகவும் தாயாகவும் போதகராகவும் சகோதரனாகவும் சிநேகிதனாகவும் ஆத்தும நேசராகவும் எப்படியெல்லாம் அன்பு கூர்ந்தார் என்பதை தியானித்தார். கல்வாரி சிலுவையிலே அவர் அன்பு குருதியாய் ஒழுகிய போது அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்புக் கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் என்று கூறினார். கலாத்தியர் இரண்டு இருபது. தேவ பிள்ளைகளே, அவருடைய அன்பு உங்களுடைய அன்பை கேட்கிறது. அவரது அன்பின் ஆழம் ஆழத்தை கூப்பிடுகிறது. தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். எபேசியர் இரண்டு நான்கு ஐந்து.